இதை பாருங்கள், இந்த பழத்தோட பேர் தாங்க நானா பழம். இது வந்து எல்லா டைம்லேயும் வைக்காது, சீசன் டைமு தான் வைக்கும். இந்த சீசன் வந்து இந்த பழம் வைக்கிற சீசன் தாங்க. இந்த பழம் வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். பழத்தோட வாசனையை விட அந்த தழையை முகர்ந்து பார்த்தா அந்த தழையோட வாசனை அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. இந்த பழம் இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா நம்ம வாயில் இருக்கிற துர்நாற்றத்தே வராதுங்க. துர்நாற்றம் வராது, சொத்து பல் இருக்காது. சொத்து பல் இருக்கிறவங்க இதெல்லாம் சாப்பிட்லாம். அந்த தழையை கூட மென்று சாப்பிட்லாம். இந்த தழை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இதுதான் அந்த நானா பழம். இதெல்லாம் நாங்கள் ஏகப்பட்டது சாப்பிட்ருக்கோம். இது இந்த சீசனு அதிகபட்சம் இது மழை மழை காட்டில் தாங்க வைக்கும் கிராமங்களில். எங்கள் கிராமங்கள்லாம் நல்லாவே கிடைக்கும். இதை பாருங்கள். சரிங்க, உங்கள் பக்கம் இருந்தால் நீங்களும் பறித்து சாப்பிட்டு பாருங்கள்.